வணக்கம் மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய ரேவதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது உபய ராசிகளை இறுதி ராசியாக வருவீங்க. அது மட்டும் அல்லாது நீர் தத்துவ ராசிங்க. மேலும் மீனம் ராசி கூட எப்பவுமே நம்மளுடைய ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே உள்ளடங்குவீங்க. மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் மற்றும் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார சனிக்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது நாராயண பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் இந்த மார்கழி மாதம் ஆரம்பத்திலேருந்தே வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்தோன்னா அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய தலையில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. அதாவது தலை அப்படின்னா உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற சுய தொழிலையோ அல்லது வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டு நீங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக ரன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அது மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. அதே மாதிரி வந்து இப்போது நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து எதனா கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ உங்க கூட ஒர்க் பண்ணுறவங்களோ அல்லது உங்களுடைய சக பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோ வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் தவறான விஷயங்கள் வந்து சொல்லித் தருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை கேட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் தவறாக ரியாக்ட் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய சுய சிந்தனையோட ஒர்க் பண்ணுறீங்களோ உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான கலவையான மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இப்போ ஒரு சிலர் எதிர்பார்க்கலாம், எதற்காக சார் இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இப்போ நம்மளுடைய ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் ஏழரை சனியோட முதல் சுற்றுன்னு சொல்லக்கூடிய விரை சனி காலத்தில் இருக்கீங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் வந்து புதன் பகவான்ங்க. புதன் அப்படின்ற பேச்சோட அதிபதி. ஸோ இப்போ வந்து நீங்கள் நல்ல மக்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் நல்லபடியாக மூவ் ஆனீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனியோட தாக்கம் மார்கழி மாதத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படுத்தாது. இல்லை அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தேவையற்ற வீண் பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து உங்களை வந்து கொஞ்சம் பார்த்து வந்து நடந்துக்க சொன்னாங்க. ஓகேங்களா? மேலும் இப்போ வந்து உங்களுக்கு கேது வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம், கூட்டாளி, தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்னது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஏழாவது வீடுன்றது யாரை குறிக்கும்? மனைவியை குறிக்கும். அப்போ திருமணமான கணவன் மனைவி வந்து உங்களுக்குள்ள எதனா கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் கணவராக இருந்தாலும் சரி அல்லது மனைவியாக இருந்தாலும் சரி எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மார்கழி மாதம் பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியோட தாக்கம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படாது. அப்படி இல்லை கொஞ்சம் வாக்குவாதம் அதிகமாகுது அப்படின்னாலும் நீங்கள் இமீடியட்டாக அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு போயிட்டு உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்டே பேசுனீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த வாக்குவாதம் எதுவுமே இல்லாமல் எல்லாமே சுமூகமாக நல்லபடியாக முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு வந்து சுக்கிரன் உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த இடம் சுக்கிரனுக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னே சொல்லாங்க. ஏன்னா இவர் வந்து முழு சுபர் நம்மளுடைய குரு பகவான் மாதிரி. ஆனால் அசுரர்களுடைய குலகுரு அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே பலன்கள் இருக்கும். ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போயிட்டு இருந்திருக்குங்க. அதாவது உங்களுடைய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா வந்து கோர்ட்டில் வந்து வம்பு வழக்குகள் போயிட்டு இருந்திருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுதலை பெறணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து யார் கூட வந்து உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் அவங்க கிட்ட வந்து ஒரு தடவை மனதை அமைதிப்படுத்திட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து விலக்கு கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் செவ்வாய் வந்து இப்போ உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த இடம் செவ்வாய்க்கு செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது. அதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
ஏன்னா உங்களுக்கு கோபம் சற்று அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த பதிவோட ஆரம்பத்தில் வந்து உங்களை ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது கிருஷ்ணர் கோயிலுக்கோ ரெகுலராக போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த மாதிரி எதனா நெகட்டிவான விஷயங்கள் ஏற்படுற மாதிரி ஒரு சூழல் இந்த மார்கழி மாதத்தில் நடக்க போகுது அப்படின்னாலும் கடவுளுடைய அருளால் கண்டிப்பாக அது எல்லாமே தவிர்க்கப்படும். ஸோ உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் எந்த ஒரு கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. தற்சமயம் வந்து சூரியன் உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து உங்களை என்னதான் வந்து கொஞ்சம் வந்து அதிகமான வேலை கொடுத்தாங்க அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் அவங்கள வந்து பகச்சிக்காமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த மார்கழி மாதம் முடிய முடிவதற்குள்ள வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடிய வந்து நல்ல ஹையர் லெவல் டெசிக்னேஷன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மிஸ்கம்யூனிகேஷன் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் தவறி போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு இது எல்லாத்த விட ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதம் பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சின்ன விஷயமா இருக்குங்க. என்னதான் மற்ற கிரகங்கள் வந்து உங்களுக்கு எதிரியான ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல பொசிஷனில் இல்லை அப்படின்னாலும் குரு பகவான் நல்ல ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம சொன்ன நெகட்டிவ் அனைத்துமே தவிர்க்கப்படும். இப்போ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு உங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து அனைத்து கருத்து வேறுபாடுகளுமே விலகுங்க. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸும் நீங்களும் வந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தையும் நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து என்னதான் உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது வந்து தேவையில்லாமல் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் மனம் அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக விட்டு கொடுத்து போகின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகுங்க. அதனால வந்து உங்களுடைய அஃபிஷியல் லைஃபும் மற்றும் உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இன்னொரு சின்ன நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஏழரை சனி காலம் முதல் சுற்றுல இருந்து அடுத்த ஐந்து வருட காலங்கள் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஒரு சிலருக்கு மட்டும் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்குங்க.
அதற்கு காரணம் வந்து உங்களுக்கு இப்போ நடக்கின்ற மோசமான தசாபுக்திகள் மட்டும்தான் அதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அனைவருமே நம்மளுடைய ரேவதி நட்சத்திர நண்பர்கள் அனைவருமே வந்து உங்களுடைய ஹெல்த்தில் எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் பொறுத்த வரைக்கும் மெடிசன் எக்ஸ்பென்ஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும், மேலும் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ஃபினான்ஷியல் லாஸ் எதுவுமே இல்லாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இதன் காரணமாக வந்து உங்களுக்கு எதுனா ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுற மாதிரி இருந்தாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நல்லா கட்டுக்குள்ளே வந்துடும். உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா ஆக்டிவாக இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். மேலும் குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் விழுது. இப்போது உங்ககிட்ட யாருன்னா வந்து கடன் வாங்கி இருந்திருப்பாங்க. நீங்கள் கேட்ட நேரத்தில் அந்த கடன் தொகையை திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழல் அவங்க இருந்து இருந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் போயிட்டு அவங்க கிட்ட வந்து நீங்கள் கொடுத்த பணத்தை வந்து தன்மையாக கேட்டீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக நீங்கள் கொடுத்த பணத்தை வந்து திருப்பி வாங்கி கொள்வதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. சார் எங்களுக்கு வந்து ஆல்ரெடி திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல, இதில் ஏழரை சனி காலம் வேறு ஆரம்பிச்சிடுச்சு, அப்படின்னா இனிமேல் வந்து எங்களுக்கு திருமணமே கை கூடாதா அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து விடாமுயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய வகையில் வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடம் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணம் வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி முதல் திருமணம் உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் வந்து விவாகரத்து கூட பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் மறுபடியும் இரண்டாவது திருமணத்திற்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து உங்களுக்கு இரண்டாவது திருமணம் கை கூடுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. தற்சமயம் இந்த மார்கழி மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனியுடைய முதல் சுற்று தாக்கம் இருக்கின்ற காரணத்தினால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க விஷயத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் இன்வால்வ் ஆகாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. இல்லை அப்படின்னா தேவையற்ற விஷயங்களை மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
இதனாலே வம்பு வழக்குகள் சந்திக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுங்க. இப்போது நீங்கள் வந்து எதுனா கவர்மெண்ட்டில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்காமல் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக அவங்கக்கிட்ட வந்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி போயிட்டு கேட்டு பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு வந்து கவர்மெண்ட் சைடு உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்துமே வந்து நீங்கள் எதிர்பார்த்தோம்னா கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நடந்து முடிவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் வந்து இந்த வருடத்தின் இறுதி தமிழ் மாதமான மார்கழி மாதம். நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமேங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்தை நோக்கி நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல உத்தியோகம் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரிங்க, இப்போ நீங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. தேவையான அளவுக்கு மட்டும் உணவு உட்கொள்ளுங்க. எல்லா நாளும் வந்து காலையிலையும் மற்றும் மாலையிலையும் இரு வேளையிலையும் வந்து விடாத உடற்பயிற்சி பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உடற்பயிற்சி பண்ணிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் உணவு உட்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே இல்லாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களே, thank you thank you.